நம் ஆண்டவர் இயேசு சிலுவையிலேயே தொங்கிக் கொண்டிருக்கிறார். பெரும் வேதனையில் துடித்துக் கொண்டிருக்கிறார். அங்கே சூழ்ந்து நிற்கிற மக்களிலே பல வகையான வேறுபாடு உள்ள உணர்ச்சிகள் வெளிப்படுகின்றன. அங்கே தலைதூக்கி இருப்பது அவரை பழித்துரைப்பது தான். தலைமை குருக்கள், பரிசேயர்கள் ஆகியவர்கள் அவரை பழித்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி தான் மற்றவர்களும் அவர்களால் தூண்ட பெற்று அவரை பழிக்க முன் வருகிறார்கள். அவரோடு சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிற ஒருவன் கூட அப்படி அவரை பழிக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் மற்றவன் ஆண்டவர் இயேசுவை பார்த்து, இயேசுவே, நீர் ஆட்சி உரிமையை பெற்று வரும்பொழுது என்னை நினைவில் கொள்ளும் என்று சொல்லுகிறார். எப்படித்தான் அந்த ஆளால அப்படி சொல்ல முடிந்ததோ தெரியவில்லை. இன்னும் சிறிது நேரத்தில் அவர் இறக்கவே போகிறார். அவர் இறக்கவில்லை என்று சொன்னால் சிலுவையில் இருந்து அவரை கீழே இறக்க மாட்டார்கள். சிலுவையில் அவர் இறந்து ஆக வேண்டும். அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில அதை நன்கு அறிந்தவராகிய அந்த தண்டனை பெற்ற ஆளு ஆண்டவர் இயேசுவை பார்த்து, நீர் ஆட்சி உரிமை பெற்று வரும்பொழுது அடியேனை நினைத்துக் கொள்ளும் என்று சொல்லுகிறாரே, எப்படி அவரால் சொல்ல முடிந்தது? அதற்கு என்ன அர்த்தத்திலே அவர் சொல்லுகிறார்? தான் பாவி என்பதை ஏற்றுக்கொண்டு, தான் தண்டனை அனுபவிப்பது நியாயம் என்பதை ஏற்றுக்கொண்டு, இவரை பார்த்து அவர் நீதிமான், மாசற்றவர் என்பதையும் வெளிப்படையாக சொல்லி, உம்முடைய ஆட்சியில் வரும் பொழுது அடியேனை நினைத்து கொள்ளும் என்று சொல்லுகிறார். உடனே ஆண்டவர் இயேசு, சரிப்பா, நான் உன்னை நினைத்துக் கொள்வேன் என்று சொல்லுகிறாரா என்றால் இல்லை. என்றே பேரின்ப வீட்டில் என்னோடு இருப்பீர் என்று சொல்வதை பார்க்கிறோம். அந்த ஆள் கேட்டது நம்முடைய சிற்றறிவுக்கு எட்டாத ஒன்று. எப்படித்தான் இதை அவரால் சொல்ல முடிந்ததோ தெரியவில்லை என்ற அளவுக்கு இருந்தது. அதே போல அதற்கு ஈடாக அவர் பெறுகின்ற பலன், பேரின்ப வீட்டிலே இன்றே என்னோடு இருப்பீர் என்று அவர் சொல்லும் பொழுது, ஆ, போட்டியிலே ஆண்டவர் தான் வெல்கிறார் என்று சொல்ல முடிகிற அளவுக்கு அவருடைய தாராள மனதை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார் என்று பார்க்கிறோம். கடவுள் நம்மை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறார்.
ஏதாவது சாக்கு போக்கு சொல்லியாவது நம்மை மன்னித்து விட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அதனால கொஞ்சம் ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேங்கிறதை ஏற்றுக்கொள்வது நம்மால முடிந்தது என்று சொன்னால் நம்முடைய பெரும் பெரும் பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை தம்மோடு இருக்கும்படியாக செய்து கொள்வார், பேரின்ப பெருவாழ்வை தருவார் என்பதை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்க்கிறோம். நாம் அதை பயன்படுத்திக் கொள்வோம்.